அடுத்து சவுக்கு சங்கர் மேலே இன்னொரு வழக்கு. சவுக்கு சங்கர் கதை வேறு. பாவம் ரங்கராஜ நரசிம்மா அவர் அந்தனர், பாவம் அவர் மேலே இதுவரை ஒரு ஜெயிலுக்கே போனதில்லை, இதுவரை எந்த குற்றத்துலேயும் குற்ற பின்னணி இல்லை. சவுக்கு சங்கர் அப்படி இல்லை, அவர் நிறையா அவர் பண்ணின தப்புக்கள்லாம் வந்து கணக்கில் அடங்காது, அது அவருக்கு ஆதரவாக பேசக்கூடாது. ஆனால் அவர்கிட்டையும் மனிதாபிமானத்தோடு நடக்கணும். அவரும் ஒரு அடிப்படையில் மனிதர் இல்லையா? இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அவர் செஞ்சது தப்பு, வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது, கஞ்சா வழக்கு, கோர்ட்லேருந்து சம்மன் போட்டால் போகணும்ல, இல்லை நீங்கள் போக முடியலையா? உங்கள் வழக்கறிஞரை வச்சு 317 CrPC, old CrPC 317 absent petition போடணும். என்னுடைய கட்சிக்காரரால் என்னால் வர முடியலைன்னு கட்சி இவருடைய வக்கீலும் போகலை. கதை எப்படி போகுதுன்னா, முன்னாடி அதிமுக எடப்பாடி தான் வக்கீல், இந்த 7 வேலுமணி இந்த அதிமுகவின் தலை விதியா அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வந்துக்கிட்டு இன்றைக்கி வந்துக்கிட்டு அதிமுகவில் இருக்கீங்கன்னா அதை காரி துப்பணும் உங்களெல்லாம். அந்த அதிமுக எவ்வளோ பெரிய எப்படிப்பட்ட ஒரு கட்சி, இந்த சவுக்கு சங்கருக்கு வக்கீலை வச்சுக்கிட்டு இந்த வேலுமணி நடத்திக்கிட்டு பண்ணாங்க. இன்றைக்கி என்னாச்சு, சவுக்கு சங்கர் என்ன பண்ணார், போலீஸில் பிடிபட்ட உடனே அது இவங்க யார் யார் யா உனக்கு ஹெல்ப் பண்ணது, யார் யார் யா பணம் கொடுத்ததுன்னா அந்த ஆள் எல்லாத்தையும் கக்கிட்டான். 72 மணி நேரம் எடப்பாடி எவ்வளோ கொடுத்தாரு, வேலுமணி எவ்வளோ கொடுத்தாரு, வக்கீல் யார் வைக்கிறா, KN Nehru எவ்வளோ கொடுத்தாரு, எல்லாத்தையும் கக்கிட்டார். கக்குனா 72 மணி நேரம் அந்த அவருடைய வாக்குமூலத்தை வாங்கின உடனே போலீஸ்காரங்க ஐடியாவோடு என்ன பண்ணால், போலீஸ்காரன் தான் அவங்களுடைய ஏஜென்ட் ஆகிட்டானே. நம்ம போலீஸ்காரன் இது கன்ஃபெஷனை stalin டே காமிக்கக்கூடாது. நீ முதலமைச்சர் அறியா, உன் வேலையை பாரு, நீ முதலமைச்சர்னா இது வந்து ஒரு குற்றத்தை இது இதைத்தான் அப்படின்னு சொல்லணும். முன்னாடி இருந்த டிஜிபின்னா சொல்லுவாங்க, நீங்கள் தான் காலிலே போய் விழுகிறீங்களோ, உங்களை போய் என்னத்தை சொல்லுது. அதனால் அவருடைய பாக்கி இன்னைக்கு நடக்கும்போது அவர் லீடிங்கில் போகும்போதே போய் பூந்து பூச்செடியை கொண்டு போய் இங்கே போய் கொடுத்து அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறீங்களே, நீங்கள் எப்படி அவருக்கு எதிராக போவீங்க? அவர்கிட்ட போய் காமிச்சோடனே யார் யார் வாங்கினாங்களோ அவங்களுக்கெல்லாம் போலீஸ் ஃபோன் பண்ணி சவுக்கு சங்கருக்கு நீங்கள் இவ்வளோ கொடுத்தீங்களா, நீங்கள் எல்லா ரகசியத்தையும் ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி நீங்கள் இந்த ரகசியத்தை கொடுத்ததா சவுக்கு சங்கர் சொல்லியிருக்கான்னு எல்லாத்தையும் பயமுறுத்திட்டாங்க. அந்த சவுக்கு சங்கர் எல்லாத்தையும் காட்டி கொடுத்துட்டாங்க. அதனால் இப்போ என்னாச்சு, எடப்பாடி தானே வக்கீல் வச்சார், அந்த சவுக்கு சங்கர் வெளியில் வந்தோடனே எடப்பாடியை பற்றி அசிங்கமாக பேசினாப்புல. இப்போ வக்கீல் போக ஆள் இல்லை இவருக்கு, இவரும் போகலை. கோர்ட்டில் புடி வாரண்ட்டு போட்டாங்க, கோர்ட்டுக்கு போனாங்க. ஜட்ஜிட்ட என்ன பண்ணிட்டாங்க போலீஸ் அவங்க, இவருடைய வீடியோவெல்லாம் ஜட்ஜுக்கு கொடுத்துட்டாங்க. இவர் ஃபோனில் வச்சுருந்த வீடியோவெல்லாம் ஜட்ஜு அசந்து போயிட்டாங்க. அதனால் அவர் என்ன பண்ணார், ஒரு போன உடனே அது ரொம்ப சின்ன விஷயம், உங்களுக்கு பிடி வாரண்ட்டு கொடுத்துட்டா நீங்கள் நேராக வக்கீலோடு போய் அந்த வாரண்ட்டை ரத்து செய்யணும்னு சொல்லி பெட்டிஷன் போட்டிங்கன்னா சாயங்காலமாக அந்த வாரண்ட்டை ரத்து செஞ்சுருவாங்க. இது நார்மல். இது இவன் ஒழுங்கான வக்கீலை வைக்கலை, அங்கே கோர்ட்டுக்கு போன உடனே எந்த பெட்டிஷனும் ஃபைல் பண்ணல, 2 நாள் ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க. இவங்க இந்த திராவிட கூட்டம், திருட்டு திராவிட கூட்டம் 2 நாள் ஜெயிலில் இருக்கும்போது இன்னொரு கேஸை போட்டு விட்டாங்க.
என்னென்னா, தூய்மை பணியாளர்களை பற்றி அரசாங்கம் போட்ட ஆணையை கொச்சப்படுத்தி பேசுனாங்களாம். எந்த சட்டத்திலேயா வருது? முட்டாள்களே, முட்டாள்களே, எந்த சட்டத்திலேயா வருது? அரசாங்கம் ஒரு ஜிஓ போடுறான், அந்த ஜிஓவை விமர்சித்து பேசுனா பிடிச்சி கைது பண்ணி உள்ளே வைப்பீங்களா? என்ன சர்வாதிகார ஆட்சியாக நடக்குது? இடியமீன் ஆகிட்டீங்களா நீங்களாம்? மண்டையில் மூளைங்கிறது இல்லையா? எதை வேணாலும் பண்ணுவீங்களா? ஒரு வழக்கறிஞராக தான் நான் அந்த கேள்வியை கேட்குறேன். சட்டங்கிறதே உங்களுக்கு தெரியாதா? யாருக்குமே புரியாதா? கேஸை போட்டிருக்காங்க அவங்கள, இவங்களை தூய்மை பணியாளர்களை பற்றி அரசாங்கம் ஜீவோ போட்டாங்கன்னா, அரசாங்கத்தை எதிர்த்துனா அரசாங்கம் தப்பு தப்பு செஞ்சாங்கன்னா அது தட்டி கேட்கக்கூடிய உரிமை ஜனநாயகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. நீங்கள் போட்ட ஜீவோவை கோர்ட்லேயே போய் எதிர்த்து வழக்கு போடுறாங்களே, அவங்களெல்லாம் உள்ளே போட்டுருவீங்களா? அந்த மாதிரி போட்டு மறுபடியும் ஒரு வழக்கு. சவுக்கு சங்கர் கெட்டவராக இருந்தாலும் அவர் மீது தப்பான வழக்கு, பொய் வழக்கு போட்டிங்கன்னா நான் எதிர்த்து தான் பேசுவேன். யாராக இருந்தாலும் எதிர்த்து தான் பேசுவேன். அதனால் சவுக்கு சங்கர் மீது இன்னொரு வழக்கு போட்டது மிகவும் கண்டிக்கத்தக்கது. stalin திருந்துங்க, பாவத்தை சேர்க்காதீங்க. இப்போ தான் சமீபத்தில் சொன்னீங்க, பாவம் பண்ண நிறைய புண்ணியத்தை சேர்க்கணும்னு. எவ்வளோ புண்ணியத்தை சேர்க்கறது நீங்கள்? என்கிட்டயே இருக்குது, பட் டசன் இருக்குது உங்களை பற்றி. தலை சுற்றி போயிருந்தேன் நான் சில வழக்குகள்லாம் பார்த்துட்டு, இந்த என்கிட்டயே டசனில் இருந்த பாவம் போக இன்னும் புது புது பாவமாக ரங்கராஜ நரசிம்மன். இப்போ இது வரைக்கும் இப்போ தான் சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க, எத்தனை வழக்கையாக போடுவீங்க? குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணாங்க, சவுக்கு சங்கர் மேலே இதில் எல்லாத்தையும் ரத்து பண்ணாங்க. 13 வழக்கை போட்டீங்க, எல்லாத்துக்கும் ஸ்டே கொடுத்தாங்க. திருப்பி என்ன தைரியம்னா, இப்போ அவருக்கு வக்கீல் போக ஆள் இல்லை, எடப்பாடி வேலுமணியை வந்து பயமுறுத்திட்டாங்க. வேலுமணி உன் கதையெல்லாம் சொன்னோடனே வேலுமணி ஆஃப் ஆகிட்டார். கேஎன்ஆர் கதையெல்லாம் சொன்னோடனே கேஎன்ஆர் கொடுத்த உதவியெல்லாம் நிறுத்திட்டார். இப்போ என்ன பண்ணாலும் கேட்க ஆள் இல்லை, கோர்ட்டுக்கு யாரும் போக மாட்டாங்க அப்படிங்கிற தைரியத்தில் மறுபடியும் வழக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. கடுமையான கண்டனத்தை stalin எத்தனை கண்டனத்தை தெரிவிக்கிறது? நம்மளும் முட்டாள்தனத்துக்கு ஒரு கண்டனம் தெரிவித்தா பரவாயில்ல, ஒரு முட்டாள்தனம் பண்ணால் பரவாயில்ல, தொடர்ந்து முட்டாள்தனமாக ஒரு ஜனநாயக நாட்டில் வயிறு எரியுது. ஒரு ஜனநாயக நாட்டில் படிக்காத ஆளுங்கள்லாம் இப்படி வந்துட்டு ஒன்றுமே தெரியாமல் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு சொல்லி சட்டத்தை தவறாக பயன்படுத்தினால் எங்களை போன்றவர்கள் குரல் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அவ்வளோதான்.